Welcome to Kalanjiyam family. இப்போ இன்றைக்கி பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா பாவக்காய் வெண்டைக்காய் போட்டு புளிக்குழம்பு வைக்கிறது, அரைச்சி விட்ட புளிக்குழம்பு எப்படிங்கிறத பார்த்துடலாம். அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் வந்து இது வறுத்து அரைக்கிறதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ், இது வந்து தாளிக்கிறதுக்கு வச்சுருக்குது பார்த்துக்குங்க. இவன் வறுக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா ஒரு 3 டேபிள் ஸ்பூன் வந்து தனியா, ஒரு டீஸ்பூன் வந்து மிளகு, ஒரு டீஸ்பூன் ஜீரகம், ஒரு டீஸ்பூன் கடலப்பருப்பு, கொஞ்சமாக வெந்தயம், 4-5 சின்ன வெங்காயம், 4-5 பூண்டு, வரமிளகா நம்மளுக்கு காரத்துக்கு தகுந்தது, கருகாப்பிலை, தேங்காய் வந்து ஒரு கப் எடுத்து வச்சுருக்கிறேன் நான் இன்றைக்கி. தாளிக்கிறதுக்குன்னு பார்த்தீங்கன்னா கடைசியாக தாளிக்கிறதுக்கு ஒரு 3 மிளகா, வரமிளகா 3, கொஞ்சம் கருகாப்பிலை, சின்ன வெங்காயம் கொஞ்சம், வெண்டைக்காவும் பாவக்காவும் கட் பண்ணி வச்சுருக்குது. அப்புறம் புளி தண்ணி வந்து கரைச்சி எடுத்து வச்சுருக்குது. ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி போட்டுக்கோங்க. வாங்க இப்போ எப்படி வறுக்கிறது அப்படிங்கிறத பார்த்துடலாம். வாங்க இப்போது இது வறுக்கிறதுக்குமே சைமல்டேனியஸாக வந்து பக்கத்துலேயே காய்களையும் வறுத்தரலாம். எல்லாமே பண்ணி ஒட்டுக்கா அந்த டைமில் பண்ணிக்கலாம் பாருங்கள். நாங்கள் இது வந்து குழம்பு செலவு வறுக்கிறதுக்கு கடலை எண்ணெய் தான் யூஸ் பண்ணுறேன் நான். இது வந்து நமக்கு எங்கள் வீட்டு ஸ்டைலில் இருக்கிற வெண்டைக்காய் பாவக்காய் போட்டு புளிக்குழம்பு. உங்களுக்கு எண்ணெய் என்ன உங்களோட சாய்ஸுக்கு என்ன எண்ணெய் வேணுமோ அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி எங்களுக்கு கடலெண்ணெய், தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய் தான் எங்களோட சமையலில் இருக்கும். இன்றைக்கி வந்து கடலெண்ணெய்ங்கிறதுனால கடலெண்ணெய் எடுத்துருக்கிறேன். கடலெண்ணெய் ஊற்றுனது காஞ்சிருச்சு. அதில் வந்து ஃபஸ்ட்டு வரமிளகாவை மட்டும் தனியாக போட்டு எடுத்துக்கணும். நல்லா உப்பி வரும். நான் உங்களுக்கு காட்டுறேன், அது மாதிரி பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் குழம்போட கலர் வந்து நல்லா வரும். பார்த்தீங்களா, எல்லாம் நல்லா உப்பி வந்திருக்குது. இந்த மாதிரி இருக்கிறதுல நம்ம டிரான்ஸ்ஃபர் பண்ணிடணும் உடனே. வரமிளகாயை நம்மளுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி போடணும். உங்கள் காரம் எவ்வளோ வேணுமோ அவ்வளோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்குங்க. அதே இதில் காய் வணக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா கொஞ்சம் கடலெண்ணெய் வேணும். புளிக்குழம்புங்கனால கொஞ்சம் ஜாஸ்தியாகவே வேணும். பாவக்காய் வெண்டைக்காய் இருக்குது, அதை வறுத்து எடுக்கிறதுக்கு இது வேணும். இப்போ அடுத்தது வரமிளகாய் எடுத்ததுக்கு அப்புறமா இதில் மல்லி போடுறோம். அந்த 3 டீஸ்பூன் எடுத்து வச்சுருந்த மல்லி, மிளகு, ஜீரகம் ஒன்று ஒன்று பொரியிற வரைக்குமெல்லாம் வெயிட் பண்ண வேண்டியதில்லை, நீங்கள் அப்படியே போட்டுக்கலாம். கடலைப்பருப்பு, ஸோ வெந்தயம் 2, கருகாப்பில் கடைசியில் போட்டுக்கலாம். இப்போ இருக்கிறதுல வந்து பூண்டு சும்மா ஒரு 4-5 பல் பூண்டு, சின்ன வெங்காயம் பாருங்க ஒரு 6 வெங்காயம் 7 வெங்காயம் இவ்வளோ போட்டுக்குங்க. கருகாப்பிலையும் உள்ளே போட்டுடலாம்.
அதுக்குள்ளே நம்மளுது இங்கே இந்த பக்கம் இது ஆயிடுச்சு. இது தாளிக்கிறதுக்கு வந்து குழம்பு தாளிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா கடுகு காயிட்டும். அப்போ இது கூட வந்து அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. நம்ம இனி இதுக்கு வந்து தேங்காய் போட்டு அதை கொஞ்சம் வறுத்து எடுத்துக்கலாம். தேங்காய் போட்டாச்சு. கொஞ்சம் பார்த்திங்கன்னா வெங்காயம் அப்படியே இது வந்துருச்சு. தேங்காய் போட்டது கொஞ்சம் வணங்கிட்டு இருக்கு. இன்னும் கொஞ்சமாக வறுத்துக்கலாம், பார்த்துக்கோங்க. அதுக்குள்ளே நம்ம அங்கே எண்ணெய் காஞ்சது, கடுகு போட்டது காஞ்சிருச்சு, கடுகு வெடிக்குது. கூடமாக 2 ஜீரகம் போட்டுக்கோங்க. வெந்தயம் வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவு போடுங்க. அது பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா அடுத்தது 3 வரமிளகா 3 4 அப்படியே முழுசாக கிள்ளாமல் உடைக்காமல் அப்படியே போட்டுருங்க. ஃபஸ்ட்டு இதில் பாவக்காவை ஆட் பண்ணிக்கலாம். பாவக்காய் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் வறுத்ததுக்கு அப்புறமா வணங்கினதுக்கு அப்புறமா நம்ம வெண்டைக்காய் ஆட் பண்ணிக்கலாம். இதையும் கலக்கி விட்டுக்கலாம். பார்த்துங்க, அப்படியே சைமல்டேனியஸாக ரெண்டுமே பண்ணிகிட்ருக்கிறேன். பாருங்க எப்படி இருக்குதுன்ட்டு. பாவக்காய் எண்ணெயில் போட்டாச்சு, எண்ணெயில் வணங்கிட்டு இருக்குது பாவக்காய். இதையும் நம்ம இது பண்ணிகிட்ருக்குறோம். குழம்பு கெட்டிப்பட்டு வர்றதுக்கு வேண்டி கொஞ்சமாக பொட்டுக்கடலை போடுறோம். பாருங்கள், பொட்டுக்கடலை போட்டு அது அவ்வளோதான் முடிஞ்சு. இது வறுத்தோம் அப்படின்னு சொன்னோம்னா ஒரு ஹீட் ஆனால் மட்டும் போதும். அது ரொம்ப செவக்க வறுக்கணுங்கிற அவசியமெல்லாம் இதில் இல்லை. நம்ம ஒட்டாத அளவுக்கு இருந்துச்சுன்னா போதும். பாருங்கள், எதுலேயுமே வந்து இந்த போட்ட தேங்காய் இதெல்லாம் வந்து ஒட்டுறதில்லை. இந்த அளவுக்கு இருந்ததுன்னா போதும் நம்மளுக்கு. இதை நான் எடுத்து அரைச்சிட வேண்டியது தான். மிக்சிக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு நம்ம இதை அரைச்சிக்கலாம். இதான் அரைச்சி விட்ட புளிக்குழம்புக்கான இது. இது வறுத்தாச்சு, பார்த்துக்கோங்க. கொஞ்சம் வடை சட்டி மட்டும் பத்தாதுங்கிறதால வடக்கல்ல அதுலேருந்து நான் இதில் மாற்றிக்கிறேன், கொஞ்சம் பெருசாக இருக்கிறதுக்கு.
ஸ்டவ்வும் பெரிய ஸ்டவ்வுக்கு மாற்றிட்டேன், கொஞ்சம் வணங்குறதுக்கெல்லாம் டைம் எடுக்குதுன்ட்டு. பாருங்கள், பாவக்காய் ஓரளவுக்கு அப்படியே இதாகி வந்திருக்குது. இன்னும் நல்லா செவந்து வரணும். இது பேலன்ஸ் இருக்கிறதெல்லாம் வந்து இன்னும் கொஞ்சம் நேரம் கழித்து பாவக்காய் வணங்கினதுக்கப்புறம் கொஞ்சம் வெண்டைக்காய் ஆட் பண்ணணும். வெண்டைக்காவும் கொஞ்சம் வணங்கினதுக்கப்புறமா சின்ன வெங்காயத்தை அப்படியே மொட்டு மொட்டாக போட்டுக்கலாம். ஏன் கடைசியாக போடுறோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா, வெங்காயத்தோட தன்மை சீக்கிரமாக வணங்கி வந்துடும். இந்த காய்கள்லாம் அவ்வளோ சீக்கிரமாக வணங்காத எண்ணெயில். அதனால தான் நம்ம கொஞ்சம் வெங்காயத்தை கடைசியில் போடுறோம். இந்த வறுத்து வச்சது வந்து நம்ம மிக்சி ஜாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கிறோம். இதில் வரமிளகா தனியாக வறுத்து எடுத்து வச்சதையும் உள்ளே ஆட் பண்ணிட்டேன் கீழே நான். அதுக்கு மேலே இது போட்டிருக்கேன். இதை அரைச்சி இது வணங்கினதுக்கப்புறமா இதை உட போகிறோம் நம்ம. ஃபஸ்ட்டு அதுக்கு முன்னாடி புளி கரைச்சி வச்சுருக்கிறது இதெல்லாம் வணங்கினதுக்கப்புறமா புளி கரைச்சி வச்சுருக்கிறது கூட இது கூட நம்ம புளி ஊற்றி கொதிக்க வைக்கிறோம். புளி பச்சை வாசம் போனதுக்கப்புறமா இந்த அரைச்சதை அது கூடுறோம். குழம்பு கூட்டி வச்சு கொதிக்க வைக்க போகிறோம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பாவக்காய் வந்து ஓரளவுக்கு நல்லா வணங்கி வந்துருச்சு. இந்த அளவுக்கு வணங்கினதுக்கு அப்புறமா நம்ம வந்து வெண்டைக்காவை ஆட் பண்ணிக்கலாம். அது கூட பாருங்க, வெண்டைக்காவை ஆட் பண்ணி கொஞ்சம் கை விடாமல் கலக்கி விட்டிங்கன்னா ஒரு 2 நிமிஷத்துக்கு சரியாக இருக்கும். எண்ணெய் நிறையா இருந்தது பாவக்காய் வணங்குற போது, வெண்டைக்காய் போட்டோடனே உங்களுக்கு கரெக்டாகிடுச்சு பாருங்கள். இன்னும் வெண்டைக்காவும் ட்ரை ஆகும், இன்னும் பாவக்காயும் நல்லா வணங்கி வரணும். பாருங்கள், இப்போ நல்லா கொஞ்சம் வணங்கிட்டு இருக்குது. இப்போ முதல்ல இருந்ததுக்கு இப்போ ஓரளவுக்கு வணங்கிடுச்சு பாருங்கள். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு வணங்கினதுக்கப்புறமா கூட வந்து நம்ம எடுத்து வச்சுருந்த சின்ன வெங்காயத்தை சேர்த்திக்கலாம். கருகாப்பிலையும் சேர்த்திடுங்க அது கூடவே. இது நல்லா வணங்குறதுக்கு வணக்கி எடுத்துருங்க. இது வணக்கி எடுத்து இது கூட தான் நம்ம வந்து புளி தண்ணி ஊற்றி அந்த புளி பச்சை வாசம் போனதுக்கு அப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்கிற அந்த அரைக்கிறதுக்கு எடுத்து வச்சதை அரைச்சி சேர்த்து போகிறோம். புளி தண்ணி ஊற்றினோடனே மஞ்சத்தூள் போடணும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா நல்லா போட்டது எல்லாமே வெங்காயம், பாவக்காய், வெண்டைக்காய் எல்லாமே நல்லா வறுத்து வந்துருச்சு, நல்லா வணங்கி வந்துருச்சு. அதுக்கு அடுத்தது வந்து எடுத்து வச்சுருக்கிற புளியை, புளி தண்ணி வந்து எலுமிச்சம்பழத்தளவு புளி ஊற வச்சு கரைச்சி வச்சுருக்குது. அதையே வடித்து ஊற்றிக்கணும். ஏன்னா கீழே கல் மண் ஏதாவது தூசுகள்லாம் நிற்கிறதுக்கு தான் நம்ம வடித்து ஊற்றுறது. அதை பாருங்க, புளி தண்ணி வடித்து ஊற்றியாச்சு. இது கொதிச்சுட்டு இருக்குது பாருங்க, நல்லா கொதி வர்றக்கு ஆரம்பிக்கும். இப்போ இந்த டைமில் வந்து கொஞ்சமாக மஞ்சத்தூள் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். குழம்புக்கு எவ்வளோ மஞ்சத்தூள் வேணுமோ அந்த குழம்புக்கு தேவையான மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா இன்றைக்கி கொஞ்சம் எங்களுக்கு புளிக்குழம்பு நிறையா தான் இருக்குது. எப்பவுமே இந்த அளவுக்கு வைக்க மாட்டோம், கம்மியாக தான் இருக்கும். இன்றைக்கி தான் கொஞ்சம் நிறையா வேணும்னு வச்சுருக்குறோம். அந்த புளி தண்ணியில் வந்து நம்ம எடுத்து கரைச்சி வச்சுருக்கிற புளி தண்ணியில் கூடவே வந்து இந்த வெண்டைக்காய், பாவக்காய், இந்த வெங்காயம் இதெல்லாம் வெந்து வந்து அந்த பச்சை வாசம் போகும். புளியோட பச்சை வாசம் போனதுக்கப்புறமா அப்போ தான் குழம்பு அதோட டேஸ்ட் வரும். இதுதான் வந்து எங்கள் வீட்டில் எப்போவுமே பாரம்பரியமாக வைக்கக்கூடிய அரைச்சி விட்ட புளிக்குழம்பு. பாருங்கள், புளியெல்லாம் ஊற்றின புளி வந்து பச்சை வாசம் போய் எல்லாமே பாவக்காய் வெண்டைக்காயெல்லாம் அது கூட சேர்ந்து வெந்திருக்குது. பாருங்கள், இந்த அளவுக்கு ஆயிடுச்சு. நம்ம இதில் வந்து அரைச்சி வச்சது இப்போ வருத்தம் இல்லையா, அதை வந்து அரைச்சிட்டு இப்போ மிக்சி ஜாரில் இருக்குது, இதுக்கு மாற்றிக்கிறோம் நம்ம. இனி இதுக்கு வந்து தேவையான அளவு தண்ணி ஊற்றி கொதிக்கிற கூட்டா புளிக்குழம்பு ரெடி. பாருங்கள், தேவையான அளவு தண்ணியும் விட்டு குழம்பு கொதிக்க கலக்கி விட்டுட்டு கொதிச்சதுக்கப்புறம் ஆஃப் பண்ண வேண்டியது. ஏன்னா இதுவும் பச்சை வாசம் போகணும். தண்ணி ஊற்றிக்கலாம் பாருங்கள், தேவையான அளவு தண்ணி ஊற்றி கொதிக்கிறதுக்கு வைங்க. நல்லா கொதிக்கணும், அதனால் கொஞ்சம் தாராளமாகவே நீங்கள் தண்ணி ஊற்றிக்கலாம். குழம்பு பக்குவத்துக்கு வரணும், தாராளமாகவே தண்ணி ஊற்றிக்கலாம். இதில் எல்லாமே தாளிப்பு எல்லாமே ஃபஸ்ட்டே போட்டதுனால இனி அவ்வளோதான். இது கொதித்து வர்ற வரைக்கும் தான் நம்ம பச்சை வாசம் போகிற வரைக்கும் வெயிட் பண்ணணும். இந்த தேங்காய் அரைச்சி விட்டது பச்சை வாசம் போகணும். குழம்பு அப்போ தான் கொதிக்க கொதிக்க டேஸ்ட் வரும். ஃப்ரெண்ட்ஸ், குழம்பு கொதிச்சிருச்சு. கூட வந்து இப்போ நம்ம உப்பு போட்டுட்டு இவ்வளோ உப்பு போடுறேன் நான். ஏங்க எங்கள் உப்பு கொஞ்சம் உப்பு கம்மியாக இருக்கும். ப்ளஸ் வந்து கொஞ்சமாக சுகரும் போட்டு ஃபினிஷ் பண்ணிக்கலாம். பாவக்காய் குழம்புங்கிறனால இந்த கசப்பு தெரியாமல் இருக்கிறதுக்கு லைட்டாக சுகர் போட வேண்டியது வரும். போட்டால் தான் நல்லாயிருக்கும், குழம்பு டேஸ்ட் வரும். ஒரு கொதி வந்தோடனே ஆஃப் பண்ணி நம்ம மாற்றிக்கலாம்.
குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. உப்பெல்லாம் போட்டு உப்பு கரைஞ்சிருச்சு. குழம்பு நல்லா கொதிச்சாச்சு. நீ ஆஃப் பண்ணி வேறு பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணியாச்சு. வேறு பாத்திரத்துக்கு மட்டும் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறோம் பாருங்க. இப்போது
அரைக்கிறதுக்குங்க. அரைக்கிறதுக்கு அந்த தேங்காய், சீரகம், கொத்தமல்லி, அதான் தேங்காய், கொத்தமல்லி, மஞ்சள் தேங்காய், வரமிளகா, கொத்தமல்லி, கருவேப்பிலை, அவ்வளோ. தேங்காய் போதுமா?
பாருங்கள், இப்போ நம்ம கவுண்டர் வீட் ஸ்டைலில் அரைச்சி வேட்டை புளிக்குழம்பு ரெடியாக இருக்குது. அதுக்கு மேலே வந்து எல்லாம் மாற்றியாச்சு. சும்மா லைட்டாக ஒரு ஃப்ளேவருக்கு வேண்டி, கார்னிஷ்க்கு வேண்டி கருவேப்பிலை ரெண்டு மேலே போட்டுட்டோம். இதுதான் அரைச்சி விட்ட கவுண்டர் வீட்டு அரைச்சி விட்ட புளிக்குழம்பு. பாருங்கள், உங்களுக்கு எல்லாத்துக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். ரெசிபிஸ் பார்த்துட்டு ஏதாவது இருந்ததுன்னா என்கிட்ட கேளுங்க. டவுட்ஸ் இருந்ததுன்னா மெசேஜ் பண்ணுங்கள், நான் கிளியர் பண்ணுறேன். நீங்கள் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை இது பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.